தெய்வ உருவங்களை வரையக்கூடிய ஆற்றல் உடையவராக நீங்கள் இருந்தால் உங்களது ஓவியங்களை சிவபித்தன் டாட் காம் என்ற நமது இணையதளத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. மற்றவர்களை மாற்றுவது நமது வேலையா அப்படின்ட்டு ஒரு கேள்வியும், அதே போல சில பேர் வந்துட்டு பக்தியை கிண்டல் செய்கிறார்களே, அப்பொழுது நம் என்ன மனநிலையில் இருப்போம், அதை எப்படி கையாள்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். இந்த பிரபஞ்சத்தோட படைப்பு அப்படிங்கிற அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்கு தான் இந்த பிறவி அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுலேயும் இந்த உயிரினங்களில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்கள் இருக்குது, அந்த உயிரினங்களில் சிறப்பு வாய்ந்த உயிரினமாக கருதப்படுவது இந்த மனித பிறவி தான். அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த ஆறாவது அறிவு இந்த பிரபஞ்ச உற்பத்தியை பற்றி யோசிக்கக்கூடிய, அதை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் இப்படி அரிய பெரிய பொக்கிஷமாக கிடைத்த இந்த மனித பிறவி அப்படிங்கிறத சரியாக பயன்படுத்திக்கிட்டு இறைவனை அடைந்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியை செய்யணும். ஒருவேளை இப்போ முடியல, இந்த பிறவியில் முடியலைனாலும் இதோட தொடர்ச்சி நீட்சி அடுத்த பிறவியிலாவது அந்த விட்டக்குறை தொட்டக்குறைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்துட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி செய்கிறோமோ அதோட தொடர்ச்சி அடுத்து நீட்சி ஆகிறது. அப்படிங்கும் போது இறைவனை அடையக்கூடிய வாய்ப்பு பிறகாவது நமக்கு கிடைக்கும். அதற்கான ஆரம்பத்தையாவது நம்ம இப்போது ஆரம்பித்தாக வேண்டும் அல்லவா? அதனால் அதில் தெளிவாக இருக்கணும். பிறரை மாற்ற முடியுமா அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், இந்த மாயையில் அகப்பட்டு கொண்டு இருப்பதால் நாம் சரியாக இருக்கிறோம், மற்றவர்கள் தவறாக இருக்கிறார்கள் என்று நினைத்து அவர்களை மாற்ற முயல்வது அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. யாரோட இயல்பையும் யாரோட செயல்பாட்டையும் நீங்கள் மாற்ற முடியாது. யாரோட இயல்பையும் யாரோட செயல்பாட்டையும் நீங்கள் மாற்ற முடியாது. இப்போ நம்ம நினச்சிக்கிறோம் அவங்க தவறாக இருக்கிறாங்க, அவங்க தவறாக செயல்படுறாங்க, அதனால நான் அவங்கள திருத்த போகிறேன், அவங்கள மாற்ற போகிறேன்னு நம்ம தான் நினச்சிக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவர்கள் செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ மாற்ற வேண்டியது அவர்களையா உங்களையா அப்படின்னா கண்டிப்பாக நம்மை தான் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் அதது பாட்டுக்கு இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. சில விஷயங்கள் நம் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு செயல்படுகிறது என்று நினைக்க தோன்றுகிறது, ஆனால் அதுவும் நம் கட்டுப்பாட்டில் இல்லை. இப்போ யாரையாச்சும் ஒருத்தரை நீங்கள் திருத்தணும்னு நினச்சி முயற்சி பண்ணி பாருங்கள், ஒரு தற்காலிகமாக ஒரு முடிவு ஏற்படும், அதாவது திருந்தின மாதிரியான தோற்றம் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அடிப்படை அந்த இயல்பானது அவர்களிடம் மாறி இருக்காது. காரணம், அவர்களுக்கான கொடுக்கப்பட்ட வேலையை இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் ரொம்ப செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார்கள். சில விஷயங்களை வந்து அவரவரே தான் புரிந்து கொள்ள முடியுமே தவிர அடுத்தவர் வந்துட்டு வற்புறுத்துவதாலோ அடுத்தவர் வந்து வலியுறுத்துவதாலோ அவர்களின் இயல்பு வந்து மாறிவிடப் போவது இல்லை. ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ நம்ம யாரையும் மாத்திரக்கு முற்படக்கூடாதா? நல்லவைகளை எடுத்து சொல்லுங்கள், அவர்கள் மாற வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அவ்வளோதான் நான் சொல்றது.
இறைவன் உங்களுக்கு ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்கார், அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அழகாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் போது அதே கதாபாத்திரத்தை தான் இறைவன் அவர்களுக்கும் கொடுத்திருக்கின்றார். அவர்கள் அந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் என்று அந்த மாற்றம் வர வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்திருக்கிறாரோ அந்த காலகட்டத்தில் அவர்களே மாறுவார்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்துட்டு கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்திருப்பாங்க. ஆரம்பத்திலிருந்து கடவுளை திட்டாத நாளே இருந்திருக்காது. ஆனால் திடீர்னு பார்த்தா காவி வேஷ்டியை கட்டிட்டு நெத்தி நிறைய திருநீரை பூசிக்கிட்டு இறைவனே கதின்ற அளவுக்கு மாறி போயிருப்பாங்க. இதெல்லாம் காலத்தின் கட்டாயம். இறைவன் எழுதி கொடுத்த கதாபாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அவர்களே மாறிக்கொள்வார்கள். நாம் மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. நாம் மாற்றிக்கொள்ள வேண்டியது நம்மையே தான். நமக்குள் ஏதாவது தவறுகள் தெரியின், நமக்குள் ஏதாவது முன்னேற்றம் வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நாம் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். இறைவனிடமிருந்து நாம் விலகி செல்லும் பொழுது அவரிடம் ஒன்றிவிட வேண்டும் என்ற நினைப்பு, அந்த மாற்றமானது நமக்குள் நாம் தான் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர மற்றவர்களின் எண்ணங்களிலோ மற்றவர்களின் செயல்பாடுகளிலோ நீங்கள் மாற்ற நினைப்பது அப்படிங்கிறது தேவையில்லாதது. இன்னொன்று சொல்ல போனால் அது கட்டாயமாக நம்மளால் முடியாத ஒன்றும் கூட. நம்ம நினச்சிக்கலாம் நான் பேசுகிறனால அவங்க மாறிட்டாங்கன்னு, கிடையவே கிடையாது. அது காலத்தின் கட்டாயம். அவர்களே அந்த நேரம் வரும்போது கட்டாயமாக மாறிவிடுவார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு இந்த உலகத்தில் பல உதாரணங்கள் இருக்கின்றன. அடுத்தது, நம்ம பக்தியை கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் வந்துட்டு யாரையுமே கேலி பண்ண மாட்டாங்க, கிண்டல் பண்ண மாட்டாங்க. உண்மையான ஆன்மீகத்துக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க நிறைகுடம் போல இருப்பாங்க. பெரும்பாலும் நம்ம ஏதாவது ஆன்மீகத்தில் வந்துட்டு இப்போ தான் நீங்கள் இறங்குறீங்க, செயல்பாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் தவறுங்க செஞ்சால் அதை எப்படி மாற்றிக்கணுங்கிறத ஆன்மீக பெரியவர்கள் அழகாக சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் நிறைகுடம். அதனால வந்துட்டு உங்களை எப்போவுமே குறை சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி தவறு நடந்திருந்தா கூட இதுக்கு பதிலாக இப்படி பண்ணுப்பா, அது சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவுரை சொல்லுவாங்க. ஆனால் உங்களை குறை சொல்கிறவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றி அறகுறையாக தெரிந்தவர்களாக இருப்பார்கள் அல்லது முற்றிலுமாக தெரியாதவர்களாக இருப்பார்கள். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை பற்றி தெரியாமையே பல மணி நேரம் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு விஷயத்தை பற்றி முழுவதுமாக அறிந்து கொண்டவர்கள் வந்துட்டு உங்களை வழி நடத்துவார்களே தவிர உங்களை குறை சொல்ல மாட்டார்கள். ஏன்னா வழி நடத்துபவர்கள் நிறைகுடமாகவும் குறை சொல்பவர்கள் குறைகுடமாகவே இருப்பார்கள். அதனால உங்களை பார்த்து எக்காரணம் கொண்டும் கேலி செய்கிறார்கள், கிண்டல் செய்கிறார்கள், குறை சொல்கிறார்கள் அப்படிங்கும் போது எல்லாமே இறைவனுக்கு சமர்ப்பணம் என்று விட்டு விடுங்கள். எல்லாமே ஈசன் பார்த்து கொள்வார் என்று விட்டு விடுங்கள். அது அது பாட்டுக்கு நடக்கும். ஒருத்தர் குறை சொல்றனால நம்ம குறைந்து போவது இல்லை. நாம் கொண்ட பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த பக்திக்கான பலன் அப்படிங்கிறது நம்மைத்தான் வந்து சேரப்போகிறது. அவர்கள் குறை சொல்வதனால் நம்ம ஒரு படி கீழே இறங்கி போக மாட்டோம், ஒரு படி மேலே ஏறி போகிறதும் கிடையாது. நம்ம மனதது குறையாக இழைத்து கொண்டால் மட்டுமே நாம் ஒரு படியானது கீழே இறங்குகின்றோம்.
எப்பவுமே திருத்தம் சொல்பவர்களிடம் வந்துட்டு என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்ளலாம். ஏன்னா ஆன்மீகத்தில் வந்துட்டு ஒரு உச்சம் தொற்றவர்கள் நீங்கள் தவறு செய்யும் போது உண்மையாகவே ஆன்மீக வழியில் நடக்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணத்தை புரிந்து கொண்டவர்கள் உங்களை சரியாக வழி நடத்துவார்கள். மாறாக உங்களை குறை சொல்லி உங்களோட அந்த நிலையிலிருந்து கீழே இறக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொடர்ந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது ஆன்மீகம்னு இல்லை, இயல்பான வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடியது தான். இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் நடை போட்டோம் அப்படின்னா ஆன்மீக பாதையில் வந்துட்டு ரொம்பவே சரியாக உங்களால் பயணிக்க முடியும் அப்படிங்கிறத நினச்சிக்குங்க. எப்போவுமே சொல்கிறது ஒரு விஷயந்தான், சூரியன் கிழக்கு திசையில்தான் உதிக்கும், அதை உங்களால் மாற்ற முடியாது. மேற்கு திசையில்தான் மறையும், அதையும் உங்களால் மாற்ற முடியாது. மனிதனின் இயல்பும் மனிதனின் குணமும் அதுதான். அவர்களுக்கென்று என்ன நியதி வகுக்கப்பட்டு இந்த பிரபஞ்சத்திற்குள் இந்த உலகத்திற்குள் வருகிறார்களோ அந்த பணியை அவர்கள் செவ்வனை செய்து கொண்டு செல்வார்கள். மாறாக நீங்கள் மாற்ற முயற்சிக்கும் போது அது இயற்கையவே மாற்றுவதற்கான வழியாகத்தான் இருக்கும். சில விஷயங்களை உங்களால் எடுத்து சொல்ல முடியுமே தவிர அவர்களை நிர்பந்திக்க கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. பெரும்பாலும் ஐயனிடம் வந்துட்டு என்ன வேண்டணும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும் இப்போ இருக்க காலகட்டத்தில். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு அதை கொடு, இதை கொடு, வீட்டை கொடு, சம்பளத்தை கொடு, காசை கொடு, இப்படி தான் வேண்டியிருப்போம். அதெல்லாம் வந்துட்டு நிலையற்றது அப்படின்னு ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ என்ன வேண்டணும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்படி இன்னும் புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னாலும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன வேண்டணும் அப்படிங்கிறதோ அல்லது நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதோ நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், அது எங்கிருந்து வந்ததோ அங்கே திரும்பி செல்ல வேண்டும். அதுதான் நியதி. இது எல்லாத்துக்குமே பொருத்தமானது தான். கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே புரிய வந்துடும். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். நம்ம கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அறிவியல் பூர்வமாக எல்லாருமே அறிந்து கொண்டதும் கூட. இப்போ கடல் நீர் இருக்குது, சமுத்திரம் இந்த எல்லா இடத்துலையும் பரவி காணப்படுகிறது. அது ஆவியாகி மேகமாக மாறி அது வந்து நிலப்பரப்பில் வந்துட்டு மழையாக பொழிகிறது. ஒவ்வொரு இடத்துல பெய்யும் போது அந்த நீர் தேங்குவதற்கேற்ப பார்த்தீங்கன்னா பல பெயர்களில் வழங்கப்பட்டாலும் அது திரும்பவும் எங்கே தான் போய் சேருது அப்படின்னு பார்த்தா கடலுக்கு தான் போய் சேரும். அந்த நீர் எல்லாமே வந்துட்டு எங்கே தான் போய் சேருது? கடலுக்கு தான் போய் சேருது. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட ஜீவன்கள் எல்லாமே தன்னோட வேலையை முடித்து கொண்டு எங்கே தான் போயாக வேண்டும் அப்படின்னா எங்கிருந்து வந்தோமோ அங்கு தான் சென்றாக வேண்டும். எங்கிருந்து வந்திருப்போம் அப்படின்னா சிருஷ்டிகர்த்தாவிடமிருந்து வந்திருப்போம், திருப்பியும் அவரைத்தான் போய் சென்றடைய வேண்டும். அதுதான் நம்மளோட இலக்கு. அப்போ இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயமானது நம்மை திரும்பவும் இங்கே இருக்க செய்து விடுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப, செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப வந்துட்டு நமக்கு மறுபிறப்பியா மறுபிறப்பு அப்படிங்கிறது திரும்ப திரும்ப கிடைக்கிறது. அப்போ எப்படி நம்ம திரும்பி அதே இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, எப்பவுமே ஒரே ஒரு விஷயம், ஒரு தெளிவான இடம் இருக்கிறது, தண்ணீர் தெளிவாக இருக்கிறது அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்களை வந்துட்டு எளிதாக இனம் கண்டு கொள்ள முடியும். அதே போல தான் மனதானது சுத்தமாகவும் தெளிவாகவும் இருக்கும்போது இறைவனை சென்றடைவதற்கான வழிவகைகள் வந்துட்டு அங்கே தெரிய ஆரம்பிக்கும். அப்போ இப்போ நம்ம மனசு சுத்தமாக இல்லையா அப்படின்னா, சுத்தமாக இல்லைன்னா என்ன, அசுத்தமாக இருக்குன்னா கரை படிஞ்சிருக்கு அப்படிங்கிறத விட இந்த கோபம், குரோதம், காமம், இன்னும் சொல்லப்போனால் மதம், ஆச்சரியம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களால் அது கலங்கப்பட்டிருக்கு. அந்த கலங்கப்பட்டிருக்க மனசை வந்துட்டு தெளிவடையணும் அப்படின்னா இது எல்லா விஷயங்களையும் மாயை அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அதிலிருந்து படிப்படியாக விலகி நிற்க முடியும். ஏன்னா உடனே எல்லா விஷயங்களிலும் தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு சாதாரண பிறவி எடுத்த நமக்கு அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அப்போ வந்துட்டு படிப்படியாக எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி இது எல்லாம் நிரந்தரம் அல்ல நிரந்தரம் அல்லன்னு ஒதுக்கி ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட நிலை வரும்போது அந்த மனதானது ஒரு தெளிவடைகிறது. இப்போ நம்ம சொன்ன மதம் ஆச்சரியமாகட்டும், நிறைய விஷயங்கள், காமம், குரோதம், லோபம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலிருந்தும் நம்மை விடுபடுத்தி தனியே நின்று பார்க்கும் பொழுது மனம் தெளிவடைகிறது. அந்த தெளிவான மனதின் மூலமாகத்தான் இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், அவர் யார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும், அவருடன் மீண்டும் சேர்வதற்கு என்ன வழி என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கிருந்து வந்தோமோ அங்கே செல்வதுதான் நியதி. ஆனால் அதற்கான காலகட்டங்கள் ஒவ்வொரு வகையில் வந்து மாறுது. சில நேரங்களில் பெரு வெள்ளப்பெருக்கு எடுத்து எந்த இடத்துலையும் அணையில் தங்காமல் திருப்பி நீர் வந்துட்டு கடலுக்கு போயிடுது. சில இடத்துல என்ன ஆகுதுன்னா ஏரி குளம் குட்டைகளில் தேங்கி திருப்பியும் நீராவியாகி மழையாக பெய்து ஆறுகள் வழியாக மீண்டும் கடலுக்கு செல்வதற்கான வாய்ப்பு அதற்கு கிடைக்கிறது. அதுபடி தான் இந்த ஏரி குளம் குட்டைகள்லாம் நம்ம வாழ்க்கை மாதிரி நம்ம செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப இங்கேயே சிறிது காலம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளோட அந்த விதி பலனாக அமைந்து விடுகிறது. அப்போ இறைவனை அடைய வேண்டும் என்னும் போது நமது மனதில் இருக்கக்கூடிய அந்த தீவினைகள் யாவையும் போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ, இறைவனை உணர்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான வழிகளை தேடி அதற்கான வழிகளில் சென்றுதான் நம்மால் ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும். சரி, அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஞானிகர்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு இறைவன் தடுத்து ஆட்கொண்டிருப்பார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். தடுத்து ஆட்கொள்வதுன்னா என்னப்பா? இப்போ இந்த உலக வாழ்க்கை தான் உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதுலேயே உழன்று கிடக்கும் பொழுது கண்டிப்பாக வந்துட்டு நம்மால் அடுத்த நிலையை எய்த முடியாது. அப்படி வந்துட்டு உலக வாழ்க்கையை பொய் என்று புரிய வைத்து எது உண்மை என்று இறைவன் நமக்கு உணர வைப்பது தான் தடுத்தாட்கொள்வது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். சுந்தர பெருமானோட வாழ்க்கையை படித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிறக்கும் போதே அவரை இறைவன் தடுத்தாட்கொண்டிருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரிந்த விஷயம்தான். அந்த மாதிரி பெரு பெரு ஞானிகளாகட்டும் எல்லாத்துக்குமே நீங்கள் ரமண மகரிஷி எடுத்துக்கலாம், தற்காலத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இவங்கெல்லாம். இல்லை இன்னும் சித்தர் பெருமக்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில் நம்மளை மாதிரி சாதாரண பிறவியை பிறந்திருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு உன்னதமான நிலை இருக்கிறது என்பதை அறிந்து அதை நோக்கி சென்று கொண்டிருந்திருப்பார்கள். இந்த உலகப்பற்றுகளிலெல்லாம் இருந்து விடுபட்டு. அப்ப என்னன்னா, இறைவன் அவர்களை தடுத்தாட்கொண்டு விட்டார். அதாவது இங்க இருக்கிறதெல்லாம் மாயை, அதனால உண்மை எதுவோ அதை தேடி செல் அப்படின்னு அவங்களுக்கு உத்தரவு கிடைச்சிருச்சு. அப்படிங்கும் போது அவங்க அதை தேடி செல்ல ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆனால் அது உண்மையான புரிதலாக இருக்க வேண்டும். ஏதோ சொல்கிறார்கள் நாம் கேட்கிறோம் என்று எதையும் நம்ம கடமைக்கு செய்ய முடியாது. முறை முறையாக வந்துட்டு இறைவனோட வழிகாட்டுதலின்படி குரு அமைய பெற்று அதன் வழியே ஒரு நல்ல தேடுதல் அமைவது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது பூர்வ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய விட்டக்குறை தொட்டக்குறையின் காரணமாக இந்த ஜென்மத்தில் அது வாய்க்கிறது. இறைவன் நம்மை தடுத்தாள் கொள்கின்றார் அப்படிங்கும் போது அது நல்லபடியாக நடக்கும். அப்போ நம்ம இறைவனிடம் என்ன வேண்டிக் கொள்ளணும் அப்படின்னா, இந்த மாதிரி என்னையும் தடுத்தாட்கொண்டு எனக்கு உண்மை எது என்று புரிய வைத்து விடு இறைவா அப்படிங்கிறத மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வீடு வேணும், பங்களா வேணும், எல்லாமே வேணும். ஆனாலும் நான் தேடி செல்லணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இருக்காது. உண்மையாக வந்துட்டு எது உண்மை அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து கொண்டு எதை இறைவனிடம் கேட்க வேண்டும் என்பதில் ஒரு தெளிவு வேண்டும். கேட்பது கிடைத்துவிடும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, எது கேட்குறீங்களோ கிடைத்துடும். ஏன்னா இறைவன் வந்துட்டு அன்பின் உருவானவர். எதை கேட்குறீங்களோ அதை கொடுத்துடுவார். ஆனால் அதன் பின் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமாக. கேட்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கேளுங்க இறைவனிடம். வரம் கேட்டாலும் தெளிவான வரமாக கேட்க வேண்டும். கடமைக்கு வரம் கேட்டு அதுக்கப்புறம் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் தான் சமாளிக்க வேண்டும். அதையும் எப்பவுமே தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு தெளிவான மனதுடன் இறைவனிடம் என்ன கேட்க வேண்டும் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். அப்போது இறைவனிடம் என்ன கேட்க வேண்டுமோ அதை தெளிவாக கேளுங்கள். கட்டாயமாக இறைவன் அதற்கான வழிவகைகளை செய்வார், அதற்கான வரத்தையும் அருள்வார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அடியார்களே. எல்லாத்துக்குமே இறைவனோட அருள் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும் கூட. ஆனால் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் மதிப்புயர்ந்ததாக நினைத்து கொண்டு உண்மையான மதிப்புடைய பொருளை நாம் தேடுவதை விட்டு விடுகிறோம். அதுதான் இந்த இடத்துல பெரிய பிரச்சனையே. எல்லாமே அழிவுக்கு உட்பட்டு உட்பட்டது தானே. நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலும், நாம் வைக்கின்ற ஆசை வைக்கின்ற எந்த பொருட்களாக இருந்தாலும் அழிவுக்கு உட்பட்டது தான். அது சக உயிரினமாக இருக்கட்டும், நீங்கள் வாங்குகின்ற பொருளாகட்டும், எதுவாகட்டும், எல்லாமே அழிவுக்கு உட்பட்டது தான். ஆனால் அழிவே இல்லாத ஒன்று அப்படின்னா இறைவனின் கருணை, இறைவனின் அருட்பார்வை. அதற்கு அழிவே கிடையாது. அந்த அருட்பார்வை நமக்கு கிடைத்து விட்டால் அதற்கப்புறம் கிடைக்கின்ற அந்த ஆனந்தத்திற்கு முடிவு என்பதே இருக்காது. இதெல்லாம் நான் ஞானியர் பெருமக்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எதை தேட வேண்டும்? புறப்பொருட்களையா அல்லது இறைவனின் அந்த அருட்பார்வையவா அப்படின்னா அந்த அருளைத்தான் நாம் தேட வேண்டும். எப்பவுமே ஒரே ஒரு விஷயம்தான், பழக பழக தான் எல்லாமே கிடைக்கும். இப்போ சைக்கிள் ஓட்டுறது எடுத்ததுமே எல்லாத்துக்கும் பழித்தமாயிடுமா?
எடுத்ததுமே உட்காந்ததுமே சைக்கிள் ஓட்டி யாரும் பார்த்துருக்கீங்களா? அதே போல் இப்போ ஏரோப்ளைன் ஓட்டணும், அந்த பயிற்சி இல்லாமல் ஓட்ட முடியுமா? எல்லா விஷயத்துக்குமே அப்படித்தான். நடக்கிறதுக்கே வந்து நம்ம தள்ளு வண்டியை வச்சு தான் நடந்தோம். எந்திரிச்சு அப்படியே பிறந்தமே யாரும் எந்திரிச்சு நடந்துறதில்ல. பயிற்சி இல்லாமல் ஒரு விஷயம் நடக்காது. அது போல தான் இறைவனிடம் வந்துட்டு தொடர்ந்து அன்பு செலுத்த செலுத்த அது ஒரு பயிற்சியாக மாறும், அது எல்லையற்ற அன்பாக மாறும். அப்படி அது எல்லையற்ற அன்பாக மாறும் பொழுதுதான் ஒரு உன்னதமான தெளிவான பாதையானது நமக்கு தெரிய வரும். எடுத்ததுமே எல்லாம் சாத்தியமா அப்படின்னா எடுத்ததுமே எதுவும் சாத்தியமாகாதுதான். ஆனால் நம் முயற்சிகள் அதை சாத்தியப்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லாமல் செயல்படுங்க. கட்டாயமாக வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலையானது எல்லாருக்குமே அமையட்டும். எல்லாம் வல்ல அந்த ஈசனின் அருளால். ஓம் நம. நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.